பெண்கள் பெயரில் சொத்து வாங்கினால் ஒரு விழுக்காடு பத்திரப்பதிவு கட்டணம் குறைப்பு என்ற தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் அறிவிப்பு நடைமுறைக்கு வந்துள்ளது. இதனால் பெண்கள் பலர் ஆர்வத்துடன் தங்களது பெயரில் பத்திரங்களை பதிவு செய்ய குவிந்தனர்.
குடும்ப சொத்துகளில் பெண்களுக்கான சமப்பங்கை உறுதி செய்யும் வகையில் பெண்கள் பெயரில் அசையா சொத்துக்கள் பதிவு செய்யப்பட்டால் அத்தகைய ஆவணங்களுக்கு பதிவு கட்டணம் 1% குறைக்கப்படும் என தமிழ்நாடு அரசு பட்ஜெட்டில் அறிவித்தது. தற்போது பத்திரப்பதிவு கட்டணம் 2% உள்ள நிலையில் 10 லட்சம் ரூபாய் மதிப்பு மற்றும் அதற்கு கீழ் உள்ள வீடு, மனை, விவசாய நிலம் உள்ளிட்ட அசையா சொத்துக்களை தங்களது பெயரில் பதிவு செய்ய பெண்கள் பலர் ஆர்வத்துடன் பத்திரப்பதிவு அலுவலகங்களில் குவிந்தனர். அதன்படி காரியாபட்டி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் ஆர்வத்துடன் பத்திரப்பதிவு செய்த பெண்கள் பதிவு கட்டணம் 1% குறைத்த முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தனர்.
பெண்களுக்கு வந்து 1% கம்மி பண்றது, 2%ல இருந்து 1% கம்மி பண்றாங்க. இதே மாதிரி பல்வேறு திட்டங்கள் பெண்களுக்கு வந்து இலவச பேருந்து, இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் தமிழகம் வந்து பண்ணிட்டு இருக்கு. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதுனால தமிழகத்துக்கும் தமிழக முதலமைச்சருக்கும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
இதேபோல கோபிச்செட்டிப்பாளையம் பத்திரப்பதிவு அலுவலகத்திலும் பெண்கள் ஆர்வத்துடன் தங்களுடைய பெயரில் 1% கட்டண குறைப்புடன் பத்திரப்பதிவு செய்தனர்.
இன்னைக்கு நாங்கள் வந்து பத்திரப்பதிவு இன்னைக்கு பண்ணோம். அது வந்து பெண்கள் பேரில் பண்ணால் 1% கம்மின்னு சொன்னாங்க. அதனால இன்னைக்கு என் பேரில் பண்ணியிருக்கிறாங்க. அது ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. தமிழக அரசுக்கு ரொம்ப நன்றி.
குடும்ப சொத்தில் பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் பத்திரப்பதிவு கட்டணத்தில் 1% குறைத்தது மகிழ்ச்சியாக இருப்பதாக பெண்கள் கூறினர். இதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் அரசுக்கு அவர்கள் நன்றி தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.